வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நிஃப்டி ஃபிஃப்டியோட ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா முதல்ல இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி மன்னிக்கவும் எண்ணூத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு உண்டு. இப்போ இந்த ஜோனை நமக்கு உடச்சிச்சுன்னா திரும்பவும் இருபத்தி ஐந்தாயிரத்தை நமக்கு ரீச் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இங்க ஏற்கனவே நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்துல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு nifty fifty. நமக்கு இப்ப இந்த இருபத்தி ஐந்தாயிரத்தை உடைச்சு மார்க்கெட் மேல போச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அடுத்து நமக்கு நிஃப்டி வந்து கீழ் நோக்கி நகருது அப்படின்னா முதல்ல இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாலு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இங்க நமக்கு ஏற்கனவே இங்க ஜோன் இருக்கு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்கு. நமக்கு போன வாரம் எக்ஸ்பைரியில பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து மேல் நோக்கி மூவ் ஆனதை பார்த்தோம். மார்க்கெட்டை நம்ம அதே மாதிரி மூவ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் நமக்கு திரும்பவும் இருபத்தி ஐந்தாயிரத்தை டச் பண்ணி திரும்பவும் ஒரு we format நமக்கு உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அல்லது கீழ் நோக்கி நகருதுன்னா கண்டிப்பா இரண்டாவது சப்போர்ட் லெவல் வரைக்கும் நமக்கு நகர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்ப இரண்டாவது சப்போர்ட் லெவல்ல இருந்து திரும்பவும் மார்க்கெட்டு நமக்கு ஒரு மேல் நோக்கி நகர்ந்து பைவட் பாயிண்ட்ல சைட் வைஸ்ல மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து பேங்க் நிஃப்டியோட ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். banknifty பார்த்தோம்னா நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி கீழே க்ளோஸ் ஆயிருந்தது, banknifty அதுக்கு ஆப்போசிட்டா நமக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மேல் நோக்கியே மார்க்கெட் நகர்ந்துச்சுன்னா முதல் கட்டமா ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
இப்போ பைவட் பாயிண்ட் கீழே மார்க்கெட் நகர ஆரம்பிச்சதுன்னா முதல் கட்டமாக ஐம்பத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி அஞ்சு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் போச்சுன்னா நமக்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை நம்ம எக்ஸிட் பண்ணும் பொழுது ஐம்பத்தி ஐயாயிரத்துல ஒரு சின்ன ஒரு சைட்வேஸ் நமக்கு ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். மார்க்கெட் வந்து எந்த இடத்துல நமக்கு ஒரு மாற்றம் கொடுக்கும் அல்லது மாற்றம் கொடுக்காம மார்க்கெட் திரும்பவும் மேல் நோக்கியே போகுதா கீழ் நோக்கி இறங்குதா அப்படிங்கிறதுக்கு இந்த ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்ல பையிங் செல்லிங் போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு profit எடுக்க அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.